என்னங்க
ஏய், தொட்டின பல்ல கட்டி போடுவேன்.
வீட்டுல விறகு இல்ல, காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வாங்க, சோறாக்கணும்.
ம், சோத்தாக்கி நாய்க்கு வை, மிச்சம் இருந்தா நீங்க தின்னு. இந்த பார், உன் சோறு வேண்டாம், எனக்கு நீயும் வேண்டாம்.
ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன், பம்முன்னு வைப்பேன், அதை கேட்க நீ யாரடி?
இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு என் மேல சந்தேகப்படுறீங்களே.
ஏய், சந்தேகப்படுறதுக்கு எத்தனை வருஷம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த நிமிஷத்துலயும் வரலாண்டி.
நான் ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, என்ன நம்புங்க.
ஆமா, உன்னை நம்புறாங்க, நம்பு நம்புன்னு போடி. என்ன நொண்ணாங்க பணங்க தென்னங்க அப்புன்னா
என்னங்க?
ராமரே சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன் நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படின்னு பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
ஆமாமா, நான் கூட நல்லதங்கா கூத்துல பாத்திருக்கேன்.
ஆஹ் பின்ன இல்லையா
அப்புறம் என்ன?
இது கூட புரியாம இருக்கே தம்பி.
தம்பி? கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்கா தம்பி, அவ்வளவும் சத்தியம் உண்மை.
என்னையா கூத்துங்கிறீங்க, சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு.
என்ன சொல்றீங்க? வாழை மரத்தை பத்த வச்சு சோறாக்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கேப்படி கேப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீங்க ஆம்பளைங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிருவீங்களே. மரியாதை இதை எடுத்துட்டு போய் பத்த வச்சு எரி.
எப்படி எரியும்?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி, அதாண்டி இல்ல?
அட போங்க, விறகு ஈரமா இருந்தாலும் எரிய மாட்டேங்குது, வாழை மரம் எரியுதாக்கும்.
அப்படின்னா உனக்கு அந்த டப்பா தலையிருக்கு ஏதோ இருக்கு. இல்லைன்னா அந்த மூஞ்சி பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது. அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ. அதான் உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி இப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பிய போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
அண்ணே விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நான் எங்க சொன்னேன்? கந்தசாமி பையில சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழ மரமும் கையுமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி வாடிங்க. என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எருமை நீ தான் சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. என்ன
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறாங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறாங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ என் புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்த குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்ல. ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல,
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மாக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா.
போயா, வேற வேலை இல்ல.
அக்காடி நீ வந்து. பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க, வாழை மட்டை பத்துமுன்னு. அதை நெசமனு இந்த ஆள் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் பத்தவை பத்தவைன்னு எப்படியே பத்த வைக்கிறது?
அதானே.
டீச்சர் அம்மா, உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி வச்சா?
அதானே டாக்டர் எவ்வளவு தங்கமானவர், அவர் உங்க கையை பிடிச்சு இழுத்தாருன்னு சொல்றீங்களே.
அதானே, வேற யாராச்சும் சொல்லியிருந்தா கூட நம்பலாம்.
அதுக்கு என்ன என்ன பார்த்து சொல்ற? வேற யாரும் பார்த்து சொல்லேன்டா.
டாக்டர், இந்த அம்மா உங்க மேல சொல்ல குற்றத்துக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
டாக்டர் ஐயா, நடந்தது என்னன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு போட்டு உடைங்க.
டேய், டாக்டர் இதுக்கு முன்னால என்ன புள்ளையார் கோயில தேங்காய் உடைச்சிட்டு இருந்தாரு. இது பஞ்சாயத்துடா. உன்னை எல்லாம் யாரா உள்ள விட்டது? நானும் அப்ப இருந்து பாக்குறேன், அந்த பொம்பளை கிட்ட உடச்சிட்டே நிக்கிறான். போடா.
நான் தொட்டது உண்மைதான். ஆனா ஒரு டாக்டர் நோயாளியை தொடுற மாதிரி தான் நான் தொட்டேன். இதை போய் தப்புன்னு சொல்றாங்களே.
இல்ல, இவன் பொய் சொல்றான். இவன் என்ன தொட்டது தப்பான எண்ணத்துலதான்.
ஏன் டீச்சர், போன வாரம் கூட என் பொண்ணு டாக்டர் கிட்ட போய் ஊசி போட்டுட்டு வந்தா. அவகிட்ட தப்பா நடக்காதவரு உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு சொல்றியே, அது எப்படி டீச்சர் நம்புறது? ஏமா உன்கிட்ட டாக்டர் தப்பா நடந்துகிட்டாரா?
இல்ல.
ஒத்துரா.
ஏங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்லன்னு சொல்லிட்டு உன் பொண்ணு மூஞ்சி புடலங்கா மாதிரி கீழே தொங்க போட்டாடா, அதான் பார்த்தேன். டாக்டர் அவங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. சேச்சே இருக்கவே இருக்காது இல்ல.
இந்த அம்மா வயிற்றுல பிள்ளையோட அந்த ஊருக்கு வந்தாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க புருஷன் எங்கன்னு கேட்டாங்க. வருவாரு வருவாருன்னு சொல்லிச்சு. வருஷம் அஞ்சாச்சு ஐயா, வந்தானா?
ஆமாங்க, இந்த அம்மா வாழ்க்கையே சரியில்லை. இவங்க போய் டாக்டர் சரியில்லைன்னு சொல்றது அவ்வளவு சரியில்லைங்க.
முதல்ல இந்த அம்மா புருஷன் யாருன்னு சொல்ல சொல்லுங்க.
என்ன டீச்சர் அம்மா, புருஷன் யாருன்னு கேக்குறாங்கல்ல, சொல்றது.
இன்னைக்கு இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் என் புருஷன் என்னை ஏத்துக்க தான் போறாரு. அன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க அவர் யாருன்னு.
ஆமா, நீ ஏன் தான் சொல்லிட்டு இருக்க அஞ்சு வருஷமா வருவாரு வருவாருன்னு, எங்க வந்தாரு?
ஏன் நீ தான் கூட்டு வந்து விடுறது? என்னமோ உன் புருஷன் காணாம போற மாதிரி ரொம்ப அழுத்துக்கிறியா? ஐயா நீங்களே சொல்லுங்க, எவனோ ஒரு கையால் ஆகாதவன் புறம்போக்கு மொல்ல மாறி டீச்சர் அம்மாவை ஏமாத்தி கை விட்டு போயிட்டான். பாவம், அதுக்கு அந்த அம்மா என்னங்க பண்ண? பையனை பாரியா, ஒரு சைடு பார்த்தா சிறுத்த மாதிரி இருக்கான், இன்னொரு சைடு பார்த்தா சிங்கக்குட்டி மாதிரி இருக்கான். இந்த பையனை அம்போன்னு விட்டு போயிருக்கானே, அவன் உருப்படுவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத பாருங்க, என்ன பத்தி நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, தயவு செஞ்சு அவரை பத்தி ஒண்ணும் சொல்லாதீங்க.
இதுதான் நம்ம நாட்டு பொம்பளைங்க, விட்டுட்டு போறவங்க மேலே இவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்களே, இவங்க போய் போய் சொல்லுவாங்களா?
யோ, இல்லாத புருஷனுக்கு மரியாதை கொடுத்து என்னையா பண்றது? இவங்க புருஷன் இருக்கிறது உண்மைனா பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிறுத்த சொல்லு. அதுக்கப்புறமா டாக்டர் நான் விசாரிக்கிறேன். என்ன நான் சொல்றது? இந்த அம்மா மேல இவ்வளவு குறைய வச்சுக்கிட்டு டாக்டர் கையை பிடிச்சி இழுத்தா நியாயம் கேட்க வந்துட்டாங்களா? நீங்களும் கூட சேர்ந்து வந்திருக்கீங்க. ஏயா காலையில வேலை வெட்டி போய் பாருங்க, போங்க. வந்துட்டா நியாயம் கேட்கறது. போடி உள்ள.
போ, என் கூட வராது, நீ வந்தாலே விளங்காது.
நான் தொட்டேன்னு அந்த டீச்சர் ஊரை கூட்டிட்டா. நீ என்ன பண்ற, நாலஞ்சு பேரா சேர்ந்து அவளை தொட்டுடுங்க.